வேதாந்ததேசிகயதீந்திர கடாட்சலப்தத்ரயந்தசாரமனபத்யகுணம் புதாக்ர்யம் நாராயணாத்ய யதிதுர்யகிருபாபிஷிக்தம் ஸ்ரீரங்கநாத யதிசேகரம் ஆஸ்ரயாமஹ.
ஸ்ரீரங்கலக்ஷ்மணமுனீந்திரபதாப்ஜபிருங்கம் ஸ்ரீவாசுதேவகுருவர்யகிருபாவலம்பம் ஸ்ரீவீரராவகுருத்தமலப்தபோதம் ஸ்ரீவத்ஸசின்னம் மகமர்ஷணமாஸ்ரயாமः. ஸ்ரீமான் வெங்கடநாதாரிய கவிதார்க்கியகேசரி வேதாந்தாச்சாரியவரியோ மே சந்நிதத்தாம் சதாஹிருதி. அடியனுக்கு கொடுத்த தலைப்பு பகவத்கீதையிலே பதினைந்தாவது அத்தியாயம் புருஷோத்தம வித்யா. ஏவம் அத்தியாயத்வயேன பிரதம ஷட்கோதித பிரகிருதி புருஷ தத் பிரகார பரிசோதனம் கிருதம். தத்ரேயம் பிரகிருதிஹ ஸ்வகுணைஹ யததீனா புருஷश्च யத் பராஷ்டோ யத் யத் பிரசாத மோக்ஷ்ய மோக்ஷ்யதே ச மத்தியம ஷட்கே உதிதः. பரமாத்மா இதானிம் சோத்யதே. ஸ்ரீ பகவானுவாச்ச பஜனீயஸ்ய ஸ்வஸ்ய பத்த முக்த உபய விபூதத்வேன சர்வோத்கர்ஷம் வதன் விபின்ன பந்த அக்ஷராக்கிய விபூதிம் வக்தும் சேத்யரூபபந்தாகாரணேன விததம் அச்சித்பரிணாம விசேஷ்ய அஸ்வத்த விரக்ஷாகாரம் கல்பயன் அர்ஜுனம் பிரதி பகவானுவாச்ச இத்யர்த்தः இதி சாராம்சः. இந்த பதினைந்தாவது அத்தியாயத்திற்கு புருஷோத்தம அத்தியாயம் யோகம் அப்படின்ற பெயர். இதிலே இந்த பதினைந்தாவது அத்தியாயத்திலே பத்த ஜீவர்களை காட்டிலும் முக்தர்களை காட்டிலும் விலட்சணமானவன் ஸ்ரீமன் நாராயணன் புருஷோத்தமன் என்பதை அர்ஜுனனுக்கு பகவான் இந்த அத்தியாயத்திலே உபதேசிக்கிறார். இதற்கு முன்பு பதிமூன்றாவது அத்தியாயத்திலே சரீரத்தை காட்டிலும் ஆத்மா வேறுபட்டவன் என்பதை பகவான் விளக்கினார். அதற்கடுத்து பதினான்காவது அத்தியாயத்திலே சத்வாதி குணங்களின் காரியங்களின் ச சங்கத்தினால் உண்டாகக்கூடியதான பிரகிருதி சம்பந்தத்திற்காக பகவானே காரணம் என்றும் குணங்களின் காரியங்கள் எவை என்றும் குணகாரியங்களின் பற்றற்று ஆத்மாவை பெறுவது பகவத் பக்தியினாலே சாத்தியம் என்பது உபதேசித்தான். பதினைந்தாவது அத்தியாயத்திலே ஈஸ்வர தத்துவத்தினுடைய விலட்சணத்தை விளக்குகிறார் இந்த அத்தியாயத்திலே. இப்படி இருக்கும் பொழுது போக்தா போக்யம் பிரேரிதாரம் ச மத்வா என்ற ஸ்ருதி கிரமத்திலே பதிமூன்று பதினான்கு பதினைந்தாவது அத்தியாயங்களிலே அடுத்தது முக்கியமாக சித்து, அச்சித், ஈஸ்வரன் என்றும் மூன்று தத்துவங்களினுடைய தன்மை, நான்காவது நான்கு சேத்தனம் சொல்லப்பட்ட என்று அறிய இதை சொல்லக்கூடியதான அத்தியாயனமாக இது இருக்கு.
நான்கு சேத்தனம்னு இல்லை, நன்கு சோதனம்.
நன்கு நன்கு சோதனம் செய்
நன்கு சோதனம் செய். அங்கே சரியா இருக்கு.
சோதனம் செய்யப்பட்டுள்ளதாக அறியலாம். இதிலே முதலே ஆளவந்தாருடைய கீதார்த்த சங்கிரக ஸ்லோகமானது அச்சின் மிஸ்ராத் விஸ்வஸ்தாச்ச சோதனாத் புருஷோத்தமஹ வியபஜனாத் பிராரம் பரணாத் சுவாமியாத் அந்யஹ பஞ்ச பஞ்ச உதிதஹ
பஞ்சதசோ.
ஸ்லோகம் சரியாக சொல்லணும்.
பஞ்சதசோதிதஹ
அச்சின் மிஸ்ராத் விசுத்தாச்ச சேதனாத் புருஷ கே புருஷோத்தம வியாபனாத் பரணாத் சுவாமியாத்.
தாத் வியாபனாத் பர என்ற ஸ்லோகத்திலே அருளி செய்கிறார் ஆளவந்தார். உத்தம புருஷனான ஸ்ரீமன் நாராயணன் சமஸ்த சேதனா சேதனங்களை உள்ளும் புறமும் வியாபித்து அவற்றை தாங்குவதிலும் அவைகளுக்கு தான் சுவாமியாக இருப்பதும் பிரகிருதி சம்பந்தமுள்ள பத்த ஜீவனை காட்டிலும் பிரகிருதி சம்பந்தமற்ற சுத்த ஜீவனாக முக்தனை காட்டிலும் எல்லா வகையிலும் வேறுபட்டவன் என்று கருத்தாகிருந்த ஸ்லோகத்திலே.
எழுது ரெடியாக இருக்கு.
இந்த கருத்து கீதையிலே இந்த அத்தியாயத்திலே பதினாறாவது ஸ்லோகத்திலே பதினேழாவது ஸ்லோகத்திலே நன்கு காட்டப்பட்டுள்ளது. இந்த ஸ்லோகத்திலே ஆவிஷ்ய பிபர்த்தி என்பதனால் வியாபித்தும், பிபர்த்தி என்பதனால் பரணமும், அதன் பிறகு ஆத்மா என்பதனால் சுவாமித்துவமும், அவ்யயே என்பதனால் எவ்வித மாறுபாடும் இல்லாதவன் என்பும், ஈஸ்வரஹா என்பதனால் நியந்திருத்துவம் கூற குறிப்பிடப்பட்டிருக்கிறது இந்த ஸ்லோகத்திலே. அடுத்து ஆக இப்படிப்பட்ட தன்மையினால் பத்த முக்த ஜீவர்களை காட்டிலும் விலட்சணமானவன் என்பதை விளக்குகிறது இந்த அத்தியாயத்திலே புருஷோத்தம். அதிலே பார்க்கும் பொழுது ஸ்ரீ பகவான் உவாச்ச ஊர்த்வமூலம் அதஷாகம் அஸ்வத்தம் பிராகுரவ்யயம் சந்தாம்சி யஸ்ய பர்ணானி யஸ்தம் வேத ச வேதவித்து என்பதினாக ஸ்லோகத்திலே முதல்ல ஆரம்பித்து இந்த சம்சாரம் எப்படிப்பட்டது என்பதை சொல்லும் பொழுது ஊர்த்வமூலம் அதஷாகம் அஸ்வத்தம் பிராகுரவ்யயம் என்பதாக ஆரம்பிக்கிறார். இந்த ஸ்லோகத்திலே ஊர்த்வமூலம் மேலே, சாதாரணமாக லௌகீகமாக பார்க்கும் பொழுது மரங்கள் வேறானது கீழே இருக்கும், பர்ணமானது மேலே இருக்கும். ஆனால் இந்த சம்சார விருட்சத்திற்கு மாறுபாடாக மேலே இருக்கக்கூடியது வேறாகவும் கீழே பர்ணமாகவும் இருப்பது ஏன் அப்படின்னு சொல்லி சம்சாரம் அப்படின்ற ஒரு அற்புதமான இந்த உலகத்தை காணக்கூடியதான இந்த மரத்தை பற்றி சொல்லி, சரி இந்த மரத்தை ஏன் சொல்லணும் அப்படின்னு சொல்லும் பொழுது தசமா அத்தியாயத்திலே சொல்லும் பொழுது மரத்திலே நான் அஸ்வத்தமாக இருக்கிறேன் ஒன்று. அது மட்டுமல்லாமல் வேதங்களிலே பல இடத்திலே அஸ்வத்தத்தினுடைய பல விஷயங்களை சிரேஷ்டமாக சொல்லி அதிலே எம்பெருமானுடைய விஷயமாக சொல்லியிருப்பதினாலும் அது சுவாமி எம்பெருமானார் ப பங்கியிலே எடுத்து வேத வாக்கியங்களை எல்லாம் எடுத்து காட்டியிருக்கிறார். அதில் இல்லை அடியன் காட்டி உபபாதனம் பண்ணி ஏன் அஸ்வத்தம் சொல்லணும் அப்படின்றதுக்கு பல வே வாக்கியங்கள்லாம் சொல்லி உபனிஷத்து புராணங்கள்லாம் எடுத்து சொல்லி அப்பேற்பட்டதான அந்த சம்சாரம் அப்படின்ற ஒரு அரச மரத்தை சொல்லப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி அதிலே வந்து அரச மரம் எப்படி ஏன் சொல்லணும் அப்படின்னா அரச மரத்திற்கு ஒரு புண்ணியம் புண்ணியமான விருட்சம் அப்படின்னு சொல்லப்பட்டிருப்பதினாலே அதை சொல்லி அந்த மரம் எதற்காக என்ன யாகங்களுக்கு பல விஷயங்களிலே பிரயோகப்படக்கூடியதான ஒரு மரமாக இருப்பதினாலே அதை சொல்லி எப்படி ஒரு மரத்துக்கு வந்து விருட்சம் பர்ணமானது, பர்ணம் இருந்தால்தான் அந்த மரமானது நன்றாக வளரும், அப்பேற்பட்டதான வேதங்கள் இந்த பர்ணமாக சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டுமல்லாமல் அதை ஏன் நமக்கு புரிந்து கொள்ளவில்லை அப்படின்னா அது மறைத்து நமக்கு அந்த அஜ்ஞானத்தை உண்டு பண்ணுவதினாலே எம்பெருமான் சேத்தனம் அச்சேதனம் இதை காட்டிலும் எம்பெருமான் வேறுபட்டவன் என்பதை புரியாமல் நாம் இருக்கிறோம் என்பதை சொல்லிற்று. அப்படி வேத வாக்கியங்கள்லாம் சொல்லி அதில் சொல்லும் பொழுது காமிஷ் அப்போ ரெண்டாவது ஸ்லோகத்தினாலே நித்திய சிருஷ்டியை சொல்லி அதச்ச ஊர்த்வஞ்ச பிரசுதாஸ்தஸ்ய சாக்காக குணப்பிரவருத்தாக விஷயப்பிரவாளாக என்பதாக சொல்லி எப்படியெல்லாம் குணங்கள் பிரதிதினம் செய்யப்படக்கூடிய சிருஷ்டிக்கல் கிரமத்தையும் சொல்லி அதற்கு பிறகு மூணு நான்காவது ஸ்லோகத்தினாலே இந்த சம்சாரத்தை அனைவரும் பிர பிரத்யக்ஷமாக காண்பதை பற்றி சொல்லி ந ரூபஸ்யேகம் ததோபலபியதே நாந்தோ ந சாதித்தம் ந சம்பிரதிஷ்டிதா என்றும் அஸ்வத்தமேனம் அப்படின்ற ஸ்லோகத்தினாலையும் ததப்பதம் தத்து பரிபார்த்தித்தவ்யம் யஸ்மின் கதா ந நிவர்த்தந்தி பூயஹா என்பது ஸ்லோகத்தினாலையும் இந்த இது எவ்வாறாக பரவி இருக்கு, இது எப்படியெல்லாம் இந்த சம்சாரத்திலே உள்ளே அடங்கி இருக்கு என்பதை பற்றியெல்லாம் சொல்லி அதற்கு அதற்கு பிறகு இந்த தன்னை சரணமாக பற்றக்கூடியவர்கள் அவருக்கு வரக்கூடிய பேர் பேரை பற்றியும் நிர்ம நிர்மாண நிர்மாண மோகாக ஜிதசங்க தோஷாக அத்தியாத்ம நித்யாக நிவர்த்தி காமாக துவந்த்வைர் விமுக்தாக சுகதுக்க சம்யைஹி கச்சந்தியமூடாக பதமவ்யயம் தத் என்பதாகச் சொல்லி எப்படி உடலை ஆத்மா என்று விபரீத ஞானத்தை உடையவர்கள் எப்படி இதை நான் திருத்தி உடல் வேறு ஆத்மா வேறு என்பதை தெரிந்து கொண்டு அதிலேருந்து விடப்பட்டவர்கள் தான் எம்பெருமானை அறிய முடியும் என்பதை பற்றியும் சொல்லி அடுத்ததாக ஆறாவது ஸ்லோகத்திலே தத்பதம் தத் தத்பாஸ்யதே சூரியோ ந சசாங்கோ ந பாவகஹ யத்கத்வா ந நிவர்த்தந்தே தத்தாம பரமம் மம என்பதினாலே சொல்லி பதசப்தத்தினாலே பதம் என்பதனால் குறிப்பிட்டக்கூடிய ஆத்ம ரூபத்தை விரிவிச்சு அந்த விஷயங்கள்லாம் என்ன என்பதையும் சொல்லி ஆறாவது ஸ்லோகத்தினாலே, அதன் பிறகு மாம மாமைவம்சோ ஜீவலோகே ஜீவபூத சனாதனஹ
மமைவாம்சः மமைவாம்ச
மயி மமைவாம்சோ மதஷ்டா ஷஷ்டின இந்திரியாணி பிரகிருதிஸ்தானானி கர்ஷதி
ஸ்தானி கர்ஷதி வா
பிரகிஸ்தானி கர்ஷதி என்பதினாலே இந்த ஜீவர்கள் அனைவரும் இந்த விபூதிகளாய் அம்சமாய் இருக்கிறத பற்றி சொல்லி, மற்றும் எட்டா எட்டாவது ஸ்லோகத்தினாலே சரீரம் எதவாப்னோதி என்பதினாலே இந்திரியங்கள் இழுத்துச் செல்லக்கூடிய கிரமத்தை பற்றியும் சொல்லி, அதற்கப்புறம் இந்திரியங்கள் பெயர்களை அவற்றை கொண்டு ஜீவ விஷயங்களை பற்றி சொல்லி, ஸ்ரோத்ரம் சக்ஷு ஸ்பர்ஷனம் ச ரசனம் கிராணமேவச்ச அதிஷ்டாய மனச்சாயம் விஷயானுபேக்ஷ சேவத்தே என்பதினாலே இந்த பிரகாரத்தை விரிவித்து விஷயங்களை ஜீவன் விஷயங்களை அனுபவிக்கக்கூடிய விஷயங்களையும் சொல்லி, பத்தாவது நாளே உத்கிரமன் உத்கிராமந்தம் ஸ்திதம் சாப்பி புஞ்சமானம் ச குணான்விதம் என்
புஞ்சானம் புஞ்சானம் வா
நாம் வா என்பதாக சொல்லி இந்த உடம்பையே ஆத்மாவை நினைப்பவர் வஸ்து அந்த ரஜஸ்தமஸ் எல்லாம் பற்றி சொல்லி, ஆத்மாவை உள்ளபடி அறிந்தவருக்கு முக்கியமான காரணம் அடுத்த ஸ்லோகத்திலே யதந்தோ யோகினச்சைவம் என்பது ஸ்லோகத்தினாலே சொல்லி, அதன் பிறகு யதாதித்ய கதம் தேஜஹா என்பதினாலே இந்த பார்க்கக்கூடியதான வஸ்துக்களின் சம்பந்தப்படாமல் தடுக்குகிறது. எப் நம்ம பார்க்குறோம் வஸ்து தடுக்கிறது, பெருமாள் எம்பெருமானை பார்க்க முடியலே என்பதையெல்லாம் பற்றி சொல்லி அதற்கு காரணம் என்ன என்பதையெல்லாம் சொல்லி, அதற்கு பிறகு காமஸ்விவச்ச பூதானி தாராம் என்பதாக பதினோ பதிமூன்றாவது ஸ்லோகத்திலே ஔஷதிகளை புஷ்பங்களை பற்றி சொல்லி சந்திரன் சக்தி பகவானுடைய அனுகிரகத்தினாலே கிடைக்கிறது என்பதையெல்லாம் சொல்லி, அதன் பிறகு வை அகம் வைஸ்வானரோ பூத்வா பிராணினாம் தேகமாஸ்ரிதா பதினாலு ஸ்லோகத்திலே நெருப்பு இருக்கக்கூடியதான விஷயம் நான்காக
ஔஷதிகளா ஓஷதிகளா?
எதடியா
ஔஷதியா ஓஷதியா? ஓஷதி தான், ஔஷதி கிடையாது.
ஓஷதி ஓஷதி ஸோ அப்படி சொல்லி அதுக்கப்புறம் இந்த அகம் வைஸ்வா
ஓஷத்ய ஃபலபாகாந்தாக அஜாத்தௌ சர்வமௌஷதம்.
ஓஷ
ஓஷதின்னா ஔஷதம்னா தெரியும்.
ஔஷதின்னு ஒரு பதம் இருக்காங்க. ஓஷதி
ஓஷதி
ஓஷதி இருக்கு, ஔஷதம் தான், ஔஷதம் தான் வரும்.
ஔஷதம் ஔஷதம் தான் ஒன்று.
ரெண்டு பாடமும் இருக்கு. தமனிகி தமனிங்கிற மாதிரி ரெண்டு பாடமும் உண்டு. ஓஷதிகின்னு ஹிரஸ்வான உண்டு, மீஷந்தமும் உண்டு, அதை கேட்கல
அது அதில் விசாரம்
அதை
அது
இல்லை.
சொல்லல, ஔஷதம்னு இருக்கு,
ஓஷதி ஔஷதி உண்டான்னு கேட்டேன்.
ஔஷதம் உண்டு.
ஔஷதி உண்டான்னு கேட்க.
கடகட
அங்கே ஔஷதின்னு எழுதி ஔஷதின்னு வராது.
ஔஷதி இருக்காம ஔஷதி இருக்காம
அதான் சொன்ன அதுதான் சொன்னேன்.
அதனாலதான் விசாரம். அவர் வந்து ஓஷதி உண்டு, ஔஷதம் உண்டு,
ஓஷதி உண்டு, ஔஷதம் உண்டு, ஔஷதி வரக்கூடாது.
ஔஷதம் உண்டு வரக்கூடாது.
ஔஷதி வர முடியாது.
அதான் விசாரம்.
சர்வஸ்ய சாஹம் இதி சந்நிவிஷ்டா மத்தஸ்மிருதி ஞானம் அபோகனம் ச என்பதாக அக்னி சந்திரன் முதலான சகல பிராணிகளிடையும் ஹிருதயத்தில் எம்பெருமான் இருக்கிறான் என்பதை சொல்லி, அதன் பிறகு பதினாறாவது பதினேழாவது ஸ்லோகங்களே சர்வ சர்வவேத சர்வகா சர் சாரார்த்தங்களையும் சொல்லி, துவாமிமோ புருஷோ லோகே க்ஷரश्च அக்ஷர ஏவச்ச க்ஷரः சர்வாணி பூதானி கூட்டஸ்தா அக்ஷர உச்யதே உத்தம புருஷஸ்த்வன்யஹ பரமாத்மா இத்யுதாஹிருதா என்பதாக சொல்லி இந்த பகவான் எல்லாவற்றிலும் வியாபித்திருக்கிறான் என்பதை பற்றியெல்லாம் சொல்லி, கடைசியாக யஸ்மாக்ஷரம் அதீதோகம் என்பது ஸ்லோகத்தினாலே ப பதினெட் பத்தம் பதினெட்டாவது ஸ்லோகத்தினாலே இந்த புருஷோத்தமன் யாரு, இந்த புருஷோத்தமனுடைய பெருமை என்ன என்பதையெல்லாம் சொல்லி, யோ யோ யோமாம் அசம்மூடோ ஜானாதி புருஷோத்தமம் என்பதினாலே
ஏவம் அசம்மூட ஓ மாம் ஏவம் அசம்மூட
ஏவம் கீழே சொல்லக்கூடியதான புருஷோத்தமன் எப்படிப்பட்டவன் என்பதை சொல்லி, அறிபவன் என்னை பஜனம் செய்யக்கூடிய வழியெல்லாம் அறிந்தவனாக ஆகிறான் என்பதை இந்த ஸ்லோகத்திலே சொல்லி, இதி குஹ்யதமம் சாஸ்திரம் இதமத்புதம் ச மயானக அப்படின்னாலும் இந்த இந்த அத்தியாயத்தினுடைய கடைசி ஸ்லோகத்தினாலே எது சாரமோ எது ரொம்ப ரகசியமான விஷயமோ அதை பற்றி விரிவாக சொன்னார். இதுதான் இந்த அத்தியாயத்தினுடைய சாரம். இப்போது இந்த அத்தியாயத்திலே ஒரு ஒரு விஷயத்திலும் இதில் வந்து புருஷோத்தம சப்த விசாரம் இருக்குது. புருஷோத்தம சப்தத்திலே எப்படி நிர்வச்சனம் பண்ணுறார்கள் என்பதையெல்லாம் சொல்லி, இதிலே காமிஷ்யஸ்ச பூதானி என்ற ஸ்லோகத்தினாலே பூதானி என்ற ஸ்லோகத்தினாலே பூமிக்குள்ளே புகுந்து எல்லாவற்றிலும் வியாபித்து இருக்கக்கூடியவன், உளநிலையின் உளன் என்பதாக எல்லாவற்றிலும் வியாபித்து இருந்து
காமாவிஷ் காமாவிஷ்ய
உடலில் உடல்
அங்கே இது சொல்லலை,
அது இதில் சம்மந்தம்
சொல்லுங்க
அது வேற, அது இருக்கா இல்லையான்றது
சொல்லக்கூடாது, அது வேற விஷயம், இது வேற விஷயம். ஆ இருக்கானா இல்லையானா
கைவன் இல்லையா?
ஆஸ்திகன் நாஸ்திகன் விஷயம்.
வியாபியா.
அது
ஸோ அப்படிப்பட்டதான ஔஷதங்கள் மற்றும் செடிகள் புஷ்பங்கள் அது எல்லாவற்றையும் ஆக்குகிறவன், எல்லாவற்றிலும் இழுந்து அதை நியந்தாவாக இருக்கக்கூடியவன். அகம் சர்வே
புஷ்பம்னு ஏன் சொல்லுங்க, புஷ்பம்னு ஏன் சொல்லுங்க, புஷ்பம்னு ஏன் சொல்லுங்க?
அடியே புஷ்பம் எதுக்காக அடியே
புஷ்பம்னு இல்லை, அங்கேயும் இல்லை. ஒன்றும் ஆசிரியர் சொன்ன புஷ்ணாத்தின்னு இருக்குது, புஷ்ணாமின்னு இருக்குது, அதை வச்சுன்னு சொன்னதானே.
புஷ்ணாதி
அதனால புஷ்பம் பிரம்ம.
புஷ்ணாதி
புஷ்ணாத்தின்னு என்ன அர்த்தம்? போஷிக்கிறேன் தானே, போஷிக்கிறேன் தானே அர்த்தம்.
போஷிக்கிறதுன்னு அர்த்தம்.
புஷ்பம்ன்றது அவன்
புஷ்டி உள்ளவனாக, புஷ்டா புஷ்டி உள்ளவனாக,
சோமோ சோமோ பூத்வா புஷ்ணாமி.
சரி, புஷ்டி வேற புஷ்பம் வேற.
புஷ்டி உள்ள இல்லை, புஷ்டி உள்ளவனா இல்லை,
புஷ்டி
புஷ்டி புஷ்டி
சந்திரனாயது புஷ்டி உள்ளவனாய்
புஷ்டி உள்ள செய்கிறான்,
உள்ளவே ஆக்கிறேன்ற,
செய்கிறவன்
ஆக்கிறான்.
அதோட ஆக்கிறேன்ற புஷ்ணாமின்னு போஷயிஷ்ய.
ஸோ இப்படி அதே மாதிரி நான் வைஸ்வானரனாக இருந்து நான்கு அக்னியாக இருந்து பிராணிகளின் உடலில் புகுந்து பிராணன் அபானன் என்பதாக இருந்து சேர்ந்து பிராணிகள் சாப்பிடக்கூடிய ஆகாரங்களையும் ஜீரணிக்கக்கூடிய சக்தியாக நான் இருக்கிறேன் என்பதையும், இதனால் எம்பெருமானுக்கு எல்லா இடங்களையும் வியாபித்திருக்கக்கூடிய தன்மையும் சொல்லப்படுகிறது. சர்வஸ்ய சா சாஹம் ஹிதி சந்நிவிஷ்டா மத்சஸ்மிருதிர் ஞான அபோகனம் ச என்பதனாக இந்த ஸ்லோகத்தினால் எம்பெருமானுடைய சுவாமித்துவமும் மற்றும் நியந்திருத்துவமும் மொத்தமாக சொல்லப்படுகிறது.
சர்வஸ்ய சாமுகி சந்நிதிதா
ரொம்ப எம்பெருமானார் வியாக்கியான சொல்லும் பொழுது உபநிஷத் வாக்கியங்கள்லாம் எடுத்து இதே இப்படி அக்னி சந்திரன் முதலிய சகல பிராணிகளினுடைய ஹிருதயத்திலும் அறிவு உண்டாகும் இடமான ஹிருதயத்தில் இருந்து கொண்டு எல்லாவற்றையும் என் சங்கல்பத்தினால் செய்யப்பட செயற்படுத்துகிறான் அப்படின்றதையும் சொல்லுகிறது. ஆகையால் யாவற்றுக்கும் நான் ஆத்மாவாக இருக்கிறேன் என்பதையும், அறிவு அறிவின்மை ஊகம் முதலிய யாவும் என்னாலேயே உண்டாகின்றன என்பதையும் சொல்லி, எல்லா வேதங்களையும் அறியத்தக்கவன் நானே என்பதையும், வேதங்கள் கூறக்கூடிய பலன்களை தருபவனும் நானே, வேதங்களை நன்கு அறிபவனும் நானே, எல்லாவற்றையும் வேதஸ்சைவ. இதற்கு மேல் புருஷோத்தம வித்தை பற்றி அதனுடைய மேன்மையை சொல்றார் பதினஞ்சு பதினாறாவது ஸ்லோகங்களிலே. துவாமியோ புருஷோ லோகே, வேதம் முதலிய பிரமாணங்களிலும் க்ஷரன் என்று சொல்லக்கூடியவனும் அக்ஷரன் என்று சொல்லக்கூடிய இரண்டு ஜீவர்கள் இந்த ஸ்லோகத்தினாலே பேசப்படுகிறது. இதிலே பிரம்மா முதல் ப பசு புல் வரையில் உள்ள இருக்கக்கூடிய ஜீவபக்தர்கள் அல்லாது க்ஷரர் எனப்படுகிறார். பிரகிருதி சம்பந்தம் விலகிய முக்தன் அக்ஷரன் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த இரண்டு வகையான ஜீவர்களை காட்டிலும் வேறுபட்டவன் உத்தம புருஷகா என்று பரமாத்மா என்று வேதங்களில் அவனை பேசப்படுகிறது என்பதாகவும், பிராணிகளின் மூலம் அறியப்படுகிறது அச்சேதனங்கள், பிர பிரமாணங்கள் பிரமாணங்களின் மூலம் அறியப்படுகிறது.
பிரமாணங்கள் பிரமாணங்கள்
பிரகிருதி சம்பந்தம் உள்ள பத்தன், பிரகிருதி சம்பந்தம் நீங்கிய முக்தன் ஆகிய மூன்றிலும் பகவான் ஆத்மாவாக பிரவேசித்து அவற்றை தாங்குகிறான் என்பதையெல்லாம் பதினஞ்சு பதினாறாவது ஸ்லோகங்களிலே சொல்லப்படுகிறது. எவ்வித விகாரம் இல்லாதவனாகவும் அவற்றை நியமிப்பவனாகவும் அவற்றை காட்டிலும் வேறான வேறானவனாகவும் எம்பெருமான் உத்தம புருஷன் என்பதாக சொல்லப்படுகிறது. இவ இவ்வாறு இந்த உத்தம புருஷனான என்னை மயக்கமின்றி மற்றவற்றை காட்டிலும் விலட்சமான அறிவது, அதை யார் அறிகிறார்களோ அவர்கள்தான் புருஷோத்தம வித்யை என்பதாக சொல்லப்படுகிறது.
அவர்கள் தான் புருஷோத்தமன்.
இப்படி என்னை உத்தம புருஷனாக அறிபவன் என்னை அடைவதற்காக அறிய வேண்டியதான வழிகளை எல்லாம் அறிந்தவனாக எல்லா விதங்களிலும் என்னையே பஜிக்கிறான் என்கிறான் பகவான். இப்படி பகவானை புருஷோத்தமன் என்று அறிவது தான் மிகவும் ரகசியம் என்பதாக கடைசி ஸ்லோகத்திலே சொன்ன. இந்த ரகசியத்தை அறிந்தவன் அடையும் பேற்றை கடைசி ஸ்லோகத்திலே சொல்ற. எப்படி பகவான் அர்ஜுனனிடம் மிகவும் ரகசியமாக இந்த இந்த சாஸ்திரம் தகுதியா உனக்கு உபதேசிக்கப்பெற்றது, உனக்கு இதை நான் சொல்றேன், உபதேசிக்கிறேன், இதனை அறிந்தவன் பெற வேண்டிய எல்லா அறிவுகளையும் பெற்றவன் ஆகிறான். எந்த ஒரு ரகசியமான சாஸ்திரத்தை நாம் அறிந்தோமானால் எல்லாம் நமக்கு வருமோ அதை உனக்கு நான் உபதேசித்திருக்கிறேன். செய்ய வேண்டிய எல்லா செயல்களையும் செய்தவனாகிறான். பகவானை புருஷோத்தமன் என்று தெளிவாக அறிந்தவனுக்கு அந்த தெளிய தெளிவே மேலே வரவேண்டிய நன்மைகள் எல்லாவற்றையும் நமக்கு கொடுக்கும் என்பதையும் அருளி செய்கிறார் இந்த ஸ்லோகத்தினாலே. இப்படி புருஷோத்தம வித்தையில எம்பெருமானை எவ்வாறெல்லாம் க்ஷரன் அக்ஷரன் அதை காட்டிலும் வேறு புரு புருஷோத்தமன் என்பதை இந்த அத்தியாயத்தில் சாரமாக சொன்னார் சுவாமி தேசிகன். இதையே மூவெட்டினும் அதன் மோகம் அடைந்து உயிர்களிலும் நாயட்டெழுத்தோடு நல்வீடு நன்னின நம்பரிலும் மேவெட்டு வன்குண விண்ணோர்களிலும் விஷயனுக்கு தாவிட்டுலகளந்தான் தலைவென்று சாற்றினனே என்பதாக.
சமயத்துக்கு சரியாக கொடுத்த சமயத்துக்கு சரியாக சொல்லிவிட்டது ஒரு விஷயம். ரெண்டாவது ஸ்லோகங்கள் எல்லாத்தையும் கவர் பண்ணது சரியாக இருக்குது. சில விஷயங்கள் இந்த புருஷோத்தம சப்தத்தில் துவாவிமோ புருஷம்னு சொல்லிவிடுத்து, க்ஷரன் அக்ஷரன். இன்னொரு வகையான புருஷன் இருக்கே சித்தாந்தத்தில், அதை பற்றி என்ன பண்ணுறது? சித்தாந்தத்தில் த்ரிவித சேத்தனான்னு உண்டு இல்லையா? இங்கே ரெண்டு தான் சொல்லிருக்கு, க்ஷரன் ஒருத்தன் அக்ஷரன் ஒருத்தன்னு சொன்னேன். உத்தம புருஷன் இவாளை காட்டிலும் வேறுபட்டவன் சொல்லிட்டேன். இப்போ நித்தியாளை பற்றி இங்கே பேசலையே, நித்தியாள்னு கிடையாதா? அது என்ன சொல்கிறது?
நித்தியர்கள் நித்தியர்கள் அந்த அக்ஷர கோஷ்டியிலே வந்துடுறது.
ம் அக்ஷர
அக்ஷர கோஷ்டியில் எப்படி சேர்க்கும்? கூட்டஸ்தா அக்ஷர உச்சத்தேன்னு சொல்லிருக்கு.
கூட்ட
கூட்டவ திஷ்டதே விகாரத்தை அடையிறதில்ல அப்படின்னு சொல்லிருக்க.
இது கூட்டஸ்தா
அந்த
இதில் எங்கேயாவது அந்த மாதிரி நேரம் இருக்கா வாக்கியம்? நித்தியாள் சேர்த்துருக்குன்னு இருக்கா எங்கேயாவது வாக்கியம்?
முக்தர்கள் நித்தியால சேர்ந்தவா?
இல்லை இல்லை, வித்தியாசம் என்னென்னா முக்த சப்தத்தில் முக்தனுக்கே க்ஷரனாக இருந்து பத்தனாக இருந்துட்டு முக்தி அடைஞ்சிருந்துருக்கு. அவருக்கு தப்பிரத்தியம் இருக்குது, அவளுக்கு தப்பிரத்தியம் கிடையாது. கிடையாது இருந்தால் திரிவித சேத்தனன்னு சம்பிரதாய சித்தாந்தம் இருக்கும்போது அப்போ அது எப்படி சேர்க்கிறது இதில்?
பெருக்கான சுவாமியோட தான் காட்டிருக்காரு. புருஷா உத்புருஷா உத்தர புருஷா உத்தம புருஷ. புருஷோத்தமன்னு சொல்கிறச்ச
பட்டர் பட்டர் அவர் இதில் உத்து உத்தரா உத்தமான்
அதான் அந்த மாதிரி சொன்னால் அப்போது இந்த தம பிரத்யம் இருக்கிறது என்ன ஆகிடும்? ரெண்டு பேர் மட்டும் இருந்தால் தமப்பு சொல்ல வேண்டாமேன்னு கேள்வி.
மூணு பேர் தான் மூணு பேர் தான்
துவாவிமோ புருஷம் ஆ துவயோக தரப்பிரத்தியம் தானே வரணும், தமப்பு வர வேண்டாமே அப்படின்ட்டு கேள்வி ஏற்படும்.
வராது.
அது தவிர இங்கே இன்னொரு வாக்கியமும் இருக்குது அதில், அத்தோஸ்மி லோகே வேதேச்ச பிரசித்த புருஷோத்தமஹான்னு.
இருபத்தி ஆமாம்.
வேதத்தில் எங்கே இருக்குது புருஷோத்தமன்ற சப்தம்? அது எங்கேயாவது பார்த்துருக்கிறேன்?
ஆ வேதத்தில் அடியன் அதில் வந்து புருஷோத்தம புருஷ சான்யஹான்றது தம புருஷா
ச உத்தம புருஷா ச உத்தம புருஷான்னு வேதம்.
ச உத்தம புருஷான் தான் இருக்குது, புருஷோத்தமான சமாசமாக இல்லை.
வேதம்.
அதனால தான் ரூடி அது மேலே பெரிய விவாதம் சொன்னார் அவர் சாஸ்திரம்.
ஆ ஆமாம், அதை அது சொன்னால் அதை பற்றி அந்த விக்கிரகத்தை மாத்திரம் சொல்லு, என்னென்ன விக்கிரகம் இருக்குது புருஷோத்தம சப்தத்துக்கு?
புருஷோத்தம சப்தத்து வந்து இப்போ புருஷேஷு உத்தமஹா, புருஷானாம் உத்தமஹா, புருஷேபியா உத்தமஹான்னு மூன்று விதமாகவும் அங்கீகாரம் பண்ணிருக்குன்னு ச- சம்பிரதாயத்தில் எடுத்துட்டுருக்கு.
அது எங்கே காட்டுறது?
அடே
அது எங்கே காட்டுறது தான் கேட்டேன்.
இல்லை இல்லை அது சுத்தப்பிரகாசிகளும் சொல்லியிருக்கார், இங்கேயும் பா பா சாத்பரி சந்திரிகளும் விசாரம் பண்ணியிருக்கார் அது என்னன்னு.
தாத்து சந்திரிகையில் காட்டு.
ரகசிரக்ஷையிலையும் சாதிச்சு ரகசிரக்ஷையிலையும் சாதிச்சு
நான் நிர்தாரணே
மகாபாஷ்யத்தில் நாகோத்தமாதி சப்தம் எடுத்துங்க. கதம்
புருஷோத்தம.
நாகோத்தம சப்தா வியதிகரணவாத்து சாதுத்துவம் சொல்கிறார்.
நாகோத்தமாதி சப்தான்னு எடுத்துங்க.
அது முன்னாடி வராதேன்னு பூர்வபக்ஷம் பண்ணிண்டு சன்மகத்துன்னு சூத்திரத்தினால வராதே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் சம்பந்த சாமானியத்தில் சொல்கிறார்.
சரி,
வேதாந்த கிருத் வேதவிதேவ சாகம், அதுக்கு அர்த்தம் எழுதிச்ச வேதாந்த கிருத் அப்படிங்கிறதுக்கு வேதத்தில் சொன்ன பலன்களை தருபவன் அப்படின்னு அர்த்தம் எழுதியிருக்கு.
தருபவன் அடே
அந்த பதத்துலேருந்து அது எப்படி அந்த அர்த்தம் கிடைக்கும்? நான் மேலெழுந்த மாதிரி ஆபாத்தமாக பார்த்தா இவர் வேதாந்தத்தை பண்ணினார் அப்படின்னு தோன்றுறது.
தோன்றார்
ஆனால் அது இல்லை, வேத அந்த கிருத்துன்றது பண்ணியிருக்கு.
வேதாந்தங்கள்
வேதத்தில் சொன்ன பலன்களை தருபவன் அப்படின்னு அர்த்தம். இந்த அர்த்தம் சரியாக தான் இருக்கும் போல இருக்கு.
பாஷ்யக்காரர் சாதிச்சது அது ஏன் இப்படி சாதிச்சாருன்னு
அடே
ஆ அது அது எப்படின்னு அந்த அர்த்தத்தை ஆட்சேபிக்கலை,
கேட்டேன்.
அடே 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 கிடைக்க
அது பதத்துலேருந்து எப்படி கிடைக்கிறதுன்னு. அந்தங்கிறதுக்கு என்ன அர்த்தம் பண்ணிக்க? வேத அந்த கிருத்து
அந்த அது ஒரு தான் ஸ்லோகம்னு பார்த்தோம்.
பதினாறு ஞாபகம்.
ஸோ வேதாந்தக்கு வேதானாம் இந்திரம் யஜேத வருணம் யஜேத இத்தியாதினாம் அந்தஹ பலம் பலே ஹி தே சர்வே வேதாः பரியவசந்தி அந்தகிருத் பலகிருத்தः பலகிருத் பிரதாத்தா
அதனால பலப்பிரதம்.
காரணம் சொல்லுங்க, அதான்
அதான்
அடே
அந்தேகி சர்வே காரியாணி பரியவசியந்தி.
பரியவசியந்தி,
சந்தி
அந்த பரியவசானம்
பரியவசானம் போய் காரணமாறுது அந்த பலங்கிறது.
வர
பரியவசானம்ன்றதுனால அந்த சொல்றது பலம்னு அர்த்தம்.
அங்கேயே வேத விதே சாமி அதுக்கு அர்த்தம் சொல்லணும் கஷ்டம்.
அது அன்வயம்.
ம்
வேதவிது ஏவ அகமா அகம் ஏவ வேதவிதா.
அகமே வேத வித்து சொல்லலாமா? வேத வித ரெண்டு எப்படி சொல்லலாம்?
வித்துன்ற சப்தத்துக்கே நாலு தாத்துக்கள்லேருந்து வருது.
நான் வருது
அதனால் அங்கே ஒரு தாத்து சொல்ல வேண்டியது.
அது வேற. இந்த ஏவ ஏவ வேதவிதே அகமே வேதஸ்மின்னு சொல்றாரா,
வேதவித்
அகம் வேதவிதேவ அயோகயோச்சதுவா அந்யோகயோச்சதுவான்ற
வேதவிதே வேத அஸ்மின்னு சொல்றாரா?
விவச்சேதம்.
மாதிரி.